இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒரு பெண் கோபமாக இருக்கும்போது எப்படி இருப்பா? அவ சொல்கிறதுல பாதிக்கு மேலே அர்த்தம் இருக்காது. முடிஞ்சால் அவளை அமைதிப்படுத்துங்க. சீக்கிரம் அந்த கோபத்தை முடிச்சு வைங்க. ஒரு பெண்ணுக்கு கடினமான நேரங்கிறது அவள் உண்மையிலேயே மனசார நேசிக்கும் ஆண்கிட்டேருந்து அவள் விலகி இருப்பது தான். அவள் அப்போதான் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறா. ஒரு பெண் ஒரு ஆணை நம்புறதற்கு நிறைய நேரம் எடுக்கும். அவள் மனசை மாற்றுறது அவ்வளோ சுலபமாக இருக்காது. பொறுமையாக இருக்கணும். நீங்கள் நடுவில் ஏதாவது குழப்புனா அவளை மறந்துடதான். பெண் என்னும் பள்ளியில் நீங்கள் எப்போவுமே பாஸாக தேர்ச்சியாக முடியாது. அவள் உங்களை நேசிக்கேன்னா நீங்கள் அவளிடம் கேட்க எல்லாத்தையும் அவளால் செய்ய முடியும். உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்க முடியும். ஆனால் உங்களை காதலிக்கணும்னு நினச்சிங்கன்னா அவளை கட்டாயப்படுத்தக்கூடாது. அவள் இப்போது மிகவும் கசப்பாக இருக்கலாம். பிற்காலத்தில் மிகவும் இனிமையான நல்ல தேவதையாக கூட மாறக்கூடலாம். இவை அனைத்தும் உங்களோட அணுகுமுறையில் தான் இருக்குது. ஆமாம், பெண்களை எப்பவும் சரியாக நடத்துங்கள். பெண் எப்போதும் எதையும் மறக்கிறதே இல்லை. அவள் அனுபவித்த அதிக வலியை எப்பவும் நினைவிலேயே வச்சிருப்பாள். அவளை காயப்படுத்துறத தவிர்க்கிறா. எதிர்மறையான வார்த்தைகளை தவிர்த்து அவளை எப்போதும் மன்னிக்க செய்யுங்க. ஒரு பெண்ணால் மிகவும் ரகசியமாக இருக்க முடியும். பெரும்பாலான நேரங்களில் ஆண்களுக்கு கடினமான சூழ்நிலை சந்திக்கும் போது தங்களோட அறைக்கு சென்று தோழிகள்கிட்ட அழுவாங்க. எனவே அவளை உங்களுக்கு சிறந்த ஃப்ரெண்டாக பாருங்க, மாற்றுங்க. எல்லா பெண்களும் தன்னிடம் ஒரு ஆண் கெஞ்சுவதை விரும்புகிறாங்க. ஆனால் பெரும்பாலும் ஆண்கள் அதை தவற விடுறாங்க. எல்லா பெண்களும் உப்பு போன்ற தனித்துவம் உண்டு. அவர்களின் இருப்பு கவனிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் இல்லை என்றால் அனைத்தும் சுவையற்றதாகிவிடும். ஒரு பெண் உன்னை நேசித்தால் உன்னிடம் பணம் கேட்பதற்கு கூட வெட்கப்படுவாள். ஆனால் ஒரு நல்ல மனிதன் அவள் கேட்பதற்கு காத்திருக்க மாட்டான். குறிப்பாக அவள் உன்னை நேசித்தால் அவள் உன்னை ஒருபோதும் தேவையில்லாமல் செலவு செய்ய விட மாட்டாள். அது அவளோட தனிச்சிறப்பு. நீங்கள் அவளை கவனித்துக் கொள்ளாவிட்டால் அவள் திரும்ப திரும்ப காயப்படுத்தினாலோ அவள் விரும்பும் ஒருவனை கண்டுபிடிப்பாள். தேர்ந்தெடுக்கும் உரிமை எப்பொழுதும் வைத்திருப்பாள்.
ஒரு பெண்ணுடனான உங்கள் திருமணச் சான்றிதழ் ஓட்டுநர் உரிமம் அல்ல, அது வெறும் அனுமதி சீட்டு தான். அவள் மனதை கவர தொடர்ந்து காதலில் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெண் இருந்தால் அவளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவர்கள் மிகவும் மதிப்பு மிக்கவர்கள். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு நேர்மையான பெண் இருக்க வேண்டும். புரிந்தால் வாழ்க்கை உங்களோடது. வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.